அது போலங்க இந்த திருமண விஷயங்கள்ல வந்து எந்த கிழமையில திருமணம் பண்ணா நல்லது அப்படிங்கிறதுலையும் நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதாவது திருமணத்தை எந்த கிழமையில செஞ்சாங்கன்னா கிழமைக்கு முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க யோசிக்கணும். இன்னைக்கெல்லாம் வந்து மண்டபம் எந்த நாள்ல கிடைக்குது, எந்த தேதியில கிடைக்குதுன்னு மண்டபத்தை புக் பண்ணிட்டு திருமணத்துக்கு வந்து தேதி வைக்கிறாங்க. இந்த தேதியில மண்டபம் இருக்கு சார், இதுக்கு ஏதாவது கல்யாணம் வைக்கலாமா? நீங்க மண்டபத்தை புக் பண்ணிட்டீங்க, அப்புறம் ஏன் எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க? அப்ப மண்டபம் எப்படி தோது கிடைக்குதோ அதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. நகரங்கள்ல ஆகிப்போச்சு. கிராமத்துல கூட இந்த பழைய பண்பாட்டின்படி அந்த நாலு நட்சத்திரமெல்லாம் பார்த்து அந்த கிழமையெல்லாம் பார்த்து செய்யறாங்க. ஆனால் நகரத்திலே வாழ்கின்றவர்கள் வேற வழி இல்லை, மண்டபங்கள் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப எந்த தோ எந்த தேதியில மண்டபம் கிடைக்குதோ அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்ப ஜோசியர்களை விட பஞ்சாங்கத்தை விட திருமண மண்டபம் வைத்திருப்பவர்கள் சொல்லுகிறது தான் திருமண தேதியா அமைஞ்சு போச்சு நகரங்கள்ல. ஸோ திருமணத்திற்கு எந்த நாட்களை நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இப்போ இது வந்து சுப நிகழ்ச்சிகளுக்குன்னு சில அமைப்பு இருக்கு. அதான் கண்ணுள்ள நாட்கள், கண் இல்லாத நாட்கள், ஒரு கண் உள்ள நாட்கள்னு நாட்களை பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இரண்டு கண்களும் உள்ள நாட்கள் அப்படின்னு இருக்கிறது வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று கிழமைகளும் தான் இரண்டு கண் உள்ள கிழமைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இதுல வந்து சுப நிகழ்ச்சிகள் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இரு கண் உள்ள நாட்களான புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகள்ல எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா ஒரு கண் உள்ள நாள், இந்த நாட்கள்ல செய்ய முடியல, இந்த கிழமை எங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இல்லை, இல்லை உங்களுக்கு தோது இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடிய நபர்களுக்காக ஒரு கண் உள்ள நாள்னு பார்த்தீங்கன்னா திங்கள், ஞாயிறு. அப்ப ஞாயிறும் திங்களும் ஒரு கண் உள்ள நாள்கள், இது மத்தியம பலன்களை கொடுக்கும். ஆனா நிறைய பேர் இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவுல தான் ஃபங்க்ஷனே வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வந்து உண்மையிலே எப்படி பார்த்தீங்கன்னா மருத்துவத்திற்கு சிறந்த நாள். மருந்து உண் சாப்பிட்றதுக்கு, மருத்துவம் பார்த்து கொள்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பான நாள். அன்னைக்கு மருந்து சாப்பிட்டா பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு இது இருக்கு. அதே நேரத்துல விருந்து சாப்பிடக்கூடாத நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையில போய் விருந்து சாப்பிடக்கூடாது. ஸோ அதில் கவனமா இருக்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தோதை பார்த்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. எல்லாம் கையை மீறி போயிடுச்சு. இனிமேலாம் திருப்பி கொண்டாடுறது ரொம்ப எங்களை மாதிரி சில ஒரு சில பேர்கள் அந்த பழைய சம்பிரதாயத்தையும் பழைய பண்பாடுகளையும் கொஞ்சம் கட்டி காக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வம். ஏன்னா மக்களுடைய நன்மைக்காக சொல்லப்பட்ட விஷயம். எல்லாமே மூடத்தனம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம ஒமிட் பண்ண முடியாது. சில விஷயங்கள் மக்கள் நன்மைக்காக உள்ளது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்க அந்த ஆச்சாரங்களையும் அந்த பண்பாட்டையும் கொஞ்சம் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு தான் நல்லது. அப்ப இரண்டு கண் உள்ள நாட்கள் சொல்லிட்டேன், ஒரு கண் உள்ள நாட்கள் சொல்றேன். குருட்டு நாட்கள் சொல்றது கண் இல்லாத நாட்கள்னா சனியும் செவ்வாயும் குருட்டு நாட்கள்னு சொல்றாங்க. ஸோ இந்த நாட்கள்ல எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் நீங்க செய்யக்கூடாதுங்கிறதுல கவனமா இருங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.